ம்.
ஐடியா சூப்பரான ஐடியாவா?
சரி, அங்கே பிடிங்க, அப்படியே தூக்கி அப்படியே மேலே தூக்குங்க, ஓகேவா?
இதை அப்படி எடுத்துன்னு வந்துருங்க.
அங்கே நெட்டு ஒன்று தூக்குடா, அது போல.
Hi guys, S P S plumbing.
அங்கே மட்டும் பிடிங்க, நீங்கள் நான் முன்னாடி வந்து போகிறேன்.
இப்போ நம்ம என்ன ஒர்க் பார்க்க போகிறோன்னா, பழைய கம்ப்ரஸர் மோட்டரை எடுத்துகிட்டு புது கம்ப்ரஸர் மோட்டர் இன்ஸ்டாலேஷன் பண்ண
தூக்குங்க,
கீழே கீழே
போகிறோம். வாங்க, எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதை பார்க்கலாம்.
பிடிங்க அடியில்.
பழைய மோட்டரை ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பேஸ்மெண்ட் போல் நட்டு புது மோட்டருக்கு அதே ஹோல்ஸுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள்.
தூக்கி எடுத்துருமா மேலே
நமக்கு அதே ஹோல்ஸுக்கு மேட்ச் ஆகிடுச்சு. அதனால் நம்ம புதுசாக இன்ஸ்டா ஹோல்ஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணாமல் அதே மோட்டரை அப்படியே அதே ஹோல்ஸ்லேயே செட் பண்ண போகிறோம். பாருங்கள், செட் ஆகிடுச்சு. போல் நட்டு போட்டு நாலு பக்கமும் டைட்டு வச்சாச்சு. மோட்ரு செட்டிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் compressor oil twenty forty oil நம்ம தான் வாங்கி ஊற்றணும். கீழே ரெட் கலர் மார்க் இருக்குது பார்த்தீங்களா? மேலே ஊற்ற ஊற்ற அந்த கீழே இருக்கிறது வந்து ரெட்டாக மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு முக்கால் கோடு இருக்கிற அளவுக்கு இருந்தாலே போதுமானதாக இருக்கும். வாங்கி நான் மறக்காமல் கண்டிப்பாக ஆயில் ஊற்றிக்கங்க. ஆயில் ஊற்றி முடிச்சதும் டப்லான் போட்டு பக்காவாக டைட் வச்சுங்க. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
வச்சுட்டாங்க.
போட்டால் கூட தண்ணி அங்கே வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இதே கதை தான் வரும். இது மாதிரி இருந்தா இந்த கொஞ்சம் நல்லா வேகமாக வந்து அப்படி வந்து அந்த டிராக்டர் ஏதாவது
லைனுடா.
கம்ப்ரஸர் மோட்டருன்றதால ஹாஃப் இன்ச் ஏர் பழுப்புலாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக டைட் வச்சுங்க. டைட் வச்சுக்கின்னு நம்ம தண்ணி எடுக்குதான்றதுக்கு கட் பண்ணி விட்டுருந்தோம். தண்ணி எடுக்குதுன்றதால மறுபடியும் அதே லைன் அந்த லைனை ஜாயின் பண்ணிடலாம். கீழே இருக்குது பார்த்தீங்கன்னா ஒன்றரை யூபிஎஸ்சி லைனு, மேலே இருக்கிறது பிவிசி பல்பு. அதனால் பிவிசிக்கும் யூபிசிக்கும் கன்வெர்ட்ரு கப்ளிங் போட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம். Thanks for வாட்சிங். ஒர்க்.